Hi friends, welcome to social team Padhu channel. இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் என்ன பசங்களுக்கு லஞ்ச் மெனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபேஜ் ரைஸ் ஃப்ரெண்ட்ஸ், முட்டைக்கோஸ் சாதம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பசங்க முட்டைக்கோஸ் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சாதமாக கலரி கொடுக்கலாம், சூப்பராக சாப்பிடுவாங்க. கூடயே கொஞ்சம் தயிர் சாதம். தாளிக்கலை ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லியை பாதி கட் பண்ண பாதி அப்படியே நீட்டுக்காக விழுந்துருது போல இருக்குது, அப்படியே இருக்குது. ஆனால் சூப்பரான ஒரு தயிர் சாதம். நல்லா வந்து வெண்ணெய் நிறைய போட்டிருக்கேன். இந்த தயிர் சாதத்துக்கு வந்து இந்த மாம்பழம் தான் தொட்டுக்கிறதுக்கு கொடுக்க போகிறேன். சூப்பர் காம்பினேஷனில் தயிர் சாதமும் மாம்பழமும். இன்றைக்கி எல்லாமே நான் வெரைட்டியாக தான் பண்ணியிருக்கேன். லஞ்சுக்கும் சரி, மார்னிங் டிஃபனும் சரி. காலையில் குட்டி சாப்பிட்றதுக்கு வந்து பருப்பு சாதம், தோரம் பருப்பு, பருப்பு இது வந்து சீரகமும் மிளகும் தாளிக்கணும். பொங்கல் இல்லைங்க, பருப்பு சாதம். இதுக்கு சாம்பார் சூப்பராக இருக்கும். சாம்பார் ராத்திரி வச்சது தான். ஸோ சாம்பாரை வந்து அப்படியே சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதான் இன்றைக்கி மார்னிங் வந்து குட்டீஸுக்கு நம்ம வீட்டில் லஞ்சுக்கு. இதில் வந்து இந்த கேபேஜ் ரைஸ் வந்து கொஞ்சம் பெப்பர் தூள்லாம் போட்டுட்டு நீங்கள் ரைஸ் செஞ்சிங்கன்னா பசங்களுக்கு லஞ்சுக்கு கேபேஜ் ரைஸா அப்படின்னு கேட்குற அளவுக்கு சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.